ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூரடியார் காதலன் அரண் அண்ட சராச்சர பிரபஞ்சோத்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரார்.
மேள தாளங்கள் முழங்க முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த கம்பீரமான தோற்றத்தோடு சிவப்பும் வெள்ளை நிற எனும் சற்று நிமிடத்தில் அந்த குதிரையிலே ஏறுவார். மிடுக்காக நேர்த்தியான முறையிலே சுவாமியானது கட்டப்படுகின்றது. வேலுடன் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். வேலுடன் பாரார்கள், வேல் படை என்று இவர்களை கூற முடியும். வேலுடன் வருகின்ற அந்த காட்சி, வேல் படை முன்னால் நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். நேர்த்தியான முறையிலே அந்த வேல்களை வந்து வைத்துக் கொண்டு நிற்கின்றார்கள்.
சரணாரவிந்தீச்சனநாராயணத்ரயத்ரிம்சத்கோடி தேவதா சமுக அநாதிருத்தநாராயண விநாயக சமுக சதுர்வேத விஸ்புரித சதுர்முக சமுக நிராகார பிரமுக நாராயண சமுக ஆதார ருத்ராட்சாதாரண ஏகாதத ருத்ர சமுக ஞானபத்ர சமேத வீரபத்ர சமுக ஆலகால சப்தகணாதி வைரவ சமுக அபிநவ ஸ்ரீதர ஹரிகரபுத்திர சமுக பிரத்யதிகந்த விஸ்ராந்த கீர்த்திகீ கஜவல்வாண சமுக ஸ்ரீமன் மகாராஜாதிராஜ அகண்ட பூமண்டல பிரத்யதாரவிந்த பக்த ஜனாதிரூட சோனத மகாதான சிவகோத்ரோத்பவ குமரேச தயந்தன குமார.
சரியாக அந்த 6 மணிக்காக காத்திருக்கின்றார்கள். எல்லா மக்களும் அமைதியாக நிற்கின்ற அந்த
இன்றைய தினம் உலகமே எதிர்பார்த்த அந்த பிரம்மாண்டமான மிடுக்கான திருவிழா வந்து நடந்து முடிவடைந்துள்ளது.
இன்றைய இந்த பகுதி ஒன்று வீடியோவில் ஆரம்ப கட்ட காணொளிகளை மட்டும் பார்த்துள்ளோம். இதனுடைய பகுதி இரண்டாவது வீடியோவில் சகல விடயங்களை நான் தொகுத்து தருகின்றேன்.
வந்து
அந்த காணொளியில் முழுமையாக அந்த ஒருமுக திருவிழாவை தொடங்கினதிலிருந்து முடியும் வரை கண்டுகளிக்க முடியும். சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.